முத்து மீனா எப்போவுமே திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் அப்படியே கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, எதற்காக அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ரோகிணி விஷயத்தில் இவங்க தலையிடாமல் இருக்கிறது இவங்களுக்கு நல்லது. ஆனால் ரோகிணிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது இவங்க தான் முன்னாடி போய் நின்று தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி வந்து எவ்வளோ தடவை சொல்லிட்டாங்க, செருப்பில் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்க, என் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தும் இவங்க அவங்க விஷயத்தில் தலையிடுறது, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் முன்னாடி போய் நிற்கிறது, இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அது அவங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் ஆபத்து தான். இப்போ நல்ல விஷயமே இவங்க பண்ணாலும் அது ரோகிணி எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, அதில் என்ன சுயநலம் இருக்குது, எதற்காக இவங்க இந்த விஷயத்தை பண்ணியிருப்பாங்க, எப்படி பண்ணியிருப்பாங்க, பல உள்நோக்கத்தை வச்சு பண்ணியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் ரோகிணி யோசிப்பாங்க. ரோகிணியை பற்றி நல்லா தெரிஞ்சுமே இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திருப்பி திருப்பி அதே தவறு செய்கிறாங்க. ரோகிணி கிட்ட போய் வம்புழுக்கிறதா இருக்கட்டும், ரோகிணி வந்து ஒரு எதிரி மாதிரி அவங்க பார்க்கல, பட் ரோகிணி வந்து அப்படி தான் கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு எதிரி வந்து மீனா முத்து, அந்த மாதிரி விஷயங்கள் தான் ரோகிணி இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணியோட இந்த சுச்சுவேஷன் மாறணும் அப்படின்னா முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் அமைதியாக இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் மாறும். இல்லைன்னா அது மாறுறதுக்கான வாய்ப்பு 1% கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அண்ணாமலை அந்த கம்பெனிக்கு, விஜயா ஹோம் அப்ளைன்ஸுக்கு அவர் தான் இதுவுமே ஓனரு. ஆனால் இதை வந்து தடுக்க முடியாது. மனோஜ் வந்து அவர் வர்றது சுத்தமாக பிடிக்கல. ஆயிரம் தான் அப்பாவாக இருந்தாலும் மனோஜ்க்கு வந்து தான் தான் அந்த கம்பெனியை ஆளணும், அப்பானாலும் சரி தம்பினாலும் சரி அண்ணனாலும் சரி எவனுக்குமே அந்த உரிமை இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்ச மனோஜுக்கு கடைசியில் முத்து வச்சது ஒரு மிகப்பெரிய ஆப்பு அப்படின்னு சொல்லலாம். முத்து ஒரு முக்கியமான முடிவெடுத்து எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாரு, இனிமேல் இந்த கம்பெனிக்கு அப்பா தான் ஓனர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் மேலே உள்ள நம்பகத்தன்மை அது வந்து சுத்தமாகவே குறைஞ்சிருச்சு. மனோஜ் கிட்ட வந்து நேர்மை கிடையாது. முதலாவது தொழில் அப்படின்னா உண்மை இருக்கணும், உண்மை கிடையாது, நேர்மை கிடையாது. அது போக பிஸ்னஸை எப்படி நடத்தணும் அப்படின்ற ஒரு பேசிக் அறிவு கூட இல்லை அப்படின்றது தான் முத்து இங்கே வைக்கிற குற்றச்சாட்டு. முத்துவோட குற்றச்சாட்டு சரியா இருக்குது அப்படின்றதுனால தான் அண்ணாமலை ஏத்துக்கிறாரு. ஓகே, முத்து இந்த விஷயத்துல சொல்றது ஒரு நியாயம் இருக்குதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் ஏத்துக்கிறாரு. விஜயாவும் இந்த விஷயத்தை வந்து ஏத்துக்கிறாங்க. ஏன்னா முத்து சொல்ற விஷயத்துல ஒரு நியாயம் இருக்குது. இன்னும் மனோஜ் கிட்ட இந்த கம்பெனியை கொடுத்தோம் அப்படின்னா அவன் கம்பெனியை உண்டு இல்லாம ஏன் ஒன்னே இல்லாம அழிச்சிருவான் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியுது. அதனால தான் அண்ணாமலையை அந்த கம்பெனியோட ஓனர் ஆக்கும்போது விஜயாவும் பெருசா எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுத்துக்கிடல. அப்பயும் மனோஜ் என்ன நினைச்சார் அப்படின்னா, அம்மா தடுப்பாங்க, அம்மா ஏதாவது பேசுவாங்க அப்படின்லாம் எதிர்பார்த்தாரு. ஆனா விஜயா அங்க ஒரு வார்த்தை கூட பேசல. ஏன்னா நம்பிக்கை இல்லை, மனோஜ் மேல சுத்தமா நம்பிக்கை இல்லை. ஜீவா கிட்ட 27 லட்ச ரூபாய் ஏமாந்ததா இருக்கட்டும், திரும்ப அந்த காசை வாங்கிட்டு இப்ப இன்னொருத்தன்ட்ட கொடுத்து ஏமாந்ததா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது மனோஜ் ஒரு ஏமாளி அப்படின்றது விஜயாவுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ தெரிஞ்சுதான் இந்த விஷயத்துல அவங்க ரொம்பவே அமைதியா இருக்கிறாங்க. இல்லை அப்படின்னா அது இவங்களுக்கும் பிரச்சனை தான். மறுபடியும் மனோஜுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி அதனால ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அது இவங்களுக்கு ரொம்ப டேஞ்சரு. ஸோ விஜயா ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிடணும். மனோஜ் விஷயத்துல அவங்க ஒதுங்கி இருக்கும் பட்சத்தில் அது அவங்களுக்கு நல்லது. இல்லை மனோஜ் விஷயத்துல நான் இப்படிலாம் ஒதுங்க மாட்டேன், நான் எதிர்த்து கேள்வி கேட்பேன், என் பையனுக்காக நான் போராடுவேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு தான் ஆபத்து. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வீட்டை விட்டு இவங்களை அடிச்சு துரத்தினாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா திரும்ப திரும்ப விஜயா ஒரே விஷயத்தை ரிப்பீட்டடாக பண்ணுறது தாங்க இங்கே பிரச்சனை. ஸோ அதனால விஜயா இதுக்கப்புறம் ஜாக்கிரதையாக இருக்கிறது அவங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா வேற மாதிரி விளைவுகளை இவங்க தான், பின் விளைவுகளை இவங்க தான் சந்திக்க நேரிடும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இப்போதைக்கு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட அண்ணாமலை ஒரு விஷயத்த சொல்கிறாரு. எப்படியாவது சீக்கிரமே நீ அந்த கதிரை கண்டுபிடிக்கணும்ப்பா, அந்த கதிரை கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கினாதான் மனோஜுக்கு இருக்கிற பிரச்சனை சரியாகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதுதாங்க நம்ம வேண்டாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம் முத்துவுக்கு. இல்லைப்பா அவன் பணத்தை தொலைப்பான், நான் எதுக்கு கண்டுபிடிக்கணும், இதுதான் எனக்கு வேலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். அவனுக்காக நான் எந்த ஒரு விஷயம் பண்ண மாட்டேன் அப்படின்னா அது ஒதுங்கி இருக்கணும். ஆனால் தன்னோட அப்பா சொன்னார் அப்படின்றதுக்காக முத்து இந்த விஷயத்தில் தலையை கொடுத்துருக்காரு. இதுலேயும் முத்து நல்ல விஷயம் பண்ணாலும் இவங்க வந்து கெட்ட விஷயமா தான் பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு சந்தோஷி சார், அதாவது இவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குற ஒரு டீலர், அவர் தான் முக்கியமாக பொருட்கள்லாம் அனுப்புறவர். அவர் வந்து இன்னைக்கு கம்பெனிக்கு வந்துட்டார். அப்போ டீலர்ஸ் எல்லாம் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, மனோஜ் வந்து பணம் வாங்கிட்டு பொருட்கள் ஒழுங்காக கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவர் தான் சொல்லி சமாளித்து அனுப்புறாரு, போங்க நானே பொருட்கள் இன்னும் அனுப்பலை, அதனால தான் அவனுக்கு கொடுக்கல, ஒரு 2 நாள் பொறுங்க உங்கள் பொருட்கள்லாம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிட்டு தான் உண்மை என்னன்னு கேட்குறாரு. மனோஜ் வந்து டீலர்ட்ட எல்லாத்தையும் பணம் வாங்கிட்டு இவன் வந்து பணத்தை ரிட்டர்ன் கொடுக்கல அப்படின்றது தான் மனோஜ் மேலே உள்ள குற்றச்சாட்டு. அதுக்கு வந்து அவர் நல்லா திட்டிட்டு போயிடுறாரு. மனோஜ் தொழிலில் வந்து உண்மை இருக்கணும், மனோஜ் உங்ககிட்ட உண்மையே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லி திட்டிட்டு போயிடுறாரு. அப்போ கூட அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அவர் யதார்த்தமாக வரல, முத்து தான் கூப்பிட்டு வந்தாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இப்படி செய்யாத ஒரு விஷயத்த முத்து தான் செஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நாளைக்கு முத்து ஒரு நல்ல விஷயமே பண்ணாலும் இதை வந்து முத்து எதுக்காக பண்ணார் தெரியுமா, இந்த கம்பெனி ஆட்டையை போடுறதுக்காக தான் பண்ணாருன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முத்து இந்த விஷயத்துல என்ன முடிவெடுக்க போறார் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் அவங்க அப்பாவுக்காக செய்வார், மனோஜுக்காக செய்யலைனாலும் அவங்க அப்பாவுக்காக நிச்சயமா இந்த விஷயத்தை செய்வார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நெக்ஸ்ட் முத்து இன்னொரு முக்கியமான விஷயம் பண்றாரு. அது என்ன அப்படின்னா மீனாவை இறக்கி விடுறாரு. இந்த கேம்ல மீனாக்கு வந்து வேலையே கிடையாது அப்படின்னாலும் முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து ஒரு அட்ரஸ் தரேன், அந்த அட்ரஸில் தான் கதிர் அப்படின்றவனுக்கு ரிலேட்டிவோ அவன் சொந்தக்காரனோ யாரும் தெரியாது, ஆனால் அவனுக்கு சம்பந்தமான ஒரு ஆள் அந்த வீட்டில் இருக்கிறான், அவன் யார் என்ன ஏதுன்னு விசாரிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக மீனா அந்த கதிர் 30 லட்ச ரூபாய் தூக்கிட்டு ஓடுனான் இல்லையா, அவனோட தகவல் கிடைக்கும், அதை வச்சு நம்ம தொட்டு தொட்டு அவனை எப்படியாவது பிடிச்சி அந்த பணத்தை வாங்கி நம்ம அப்பா கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் மீனாவை தான் அவர் வந்து அனுப்புறாரு. அவர் பாருங்களேன், கொஞ்சம் கூட யோசிச்சிருந்தா மீனாவை அனுப்புவாராம். ஆனால் எதற்காக மீனாவை அனுப்புறாரு அப்படின்னா போகிற வீட்டில் வந்து இவங்கள மேலே சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ ஒரு பொண்ணு போகிறாங்க, நான் வந்து இந்த மாதிரி பூ கட்டுறேம்மா, உங்கள் வீட்டுக்கு எதுவும் பூ வேணுமா, கோயிலுக்கு எதுவும் பூ வேணுமா அப்படின்னு கேட்டோம்னா வேணும்னா வேணும்னு சொல்லுவாங்க, வேணாலும் வேணான்னு சொல்லுவாங்க. அதே இது முத்து போனால் என்ன நடக்கும், நான் டாக்ஸி ஓட்டுறேன், உங்களுக்கு வந்து வீட்டுக்கு ஏதாவது கார் கீர் வேணுமான்னு கேட்டால் அப்பையும் சந்தேகம் தான் படுவாங்கன்றதுனால மீனாவை அனுப்பி அவர் வந்து சோதிச்சு பார்க்குறாரு. உண்மையிலே மீனா போய் களத்தில் இறங்கி அந்த விஷயத்தை பண்ண போகிறாங்களா, ஏன்னா இதில் வந்து அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்குது அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஸோ அப்படி ஒரு ரிஸ்க் இருந்தாலுமே இதை வந்து அதை செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அந்த 30 லட்ச ரூபாய் வாங்கி மனோஜ் வந்து ரொம்ப நன்றிடா, இந்தாடா நீ ஒரு 2 லட்ச ரூபா வச்சுக்கோ நான் கொடுக்க போகிறான், நிச்சயமாக கொடுக்க மாட்டான். அவன் வந்து அதை வச்சு என்ன பண்ணணும் அப்படின்னு தான் அவன் பார்ப்பான். அவனோட சுயநலம் என்ன அப்படின்னா அவனுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை நிறைவேற்றிக்க தான் அவன் பார்ப்பான். ஆனால் முத்து தேவையில்லாம இந்த விஷயத்தில் அவரும் இறங்கி மீனாவும் இறக்கி விட்டு தேவையில்லாத முடிவு எடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ரோஹிணி மனோஜ் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, அந்த 30 லட்சத்தை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அதாவது முத்து கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனால் அப்படி கண்டுபிடிச்சிச்சா அந்த காசு வந்து உங்கள் அப்பா கைக்கு போயிடும். அப்படி போகக்கூடாது, அந்த காசு நம்ம கைக்கு வரணும் அப்படின்னா நம்ம அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும் மனோஜ். அது நமக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. இப்போதைக்கு நமக்கு 30 லட்ச ரூபா அப்படின்னா கதிரை பிடிச்சா மட்டும்தான் உண்டு அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. இனி இதுக்கப்புறம் வர்ற எபிசோடில் தான் ரொம்ப ஹைலைட்டான ஒரு முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் கொஞ்சம் ஹைக்கில் போகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இந்த வாரம் நம்ம எதிர்பார்க்காத பல சம்பவங்கள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இனி அடுத்தடுத்து நடக்கிற ஒவ்வொரு எபிசோடும் பார்த்தீங்கன்னா அது யாருக்கு ஃபேவரோ இல்லையோ நம்ம மீனா முத்துவுக்கு கண்டிப்பாக ஃபேவராக இருக்கும். ஏன்னா அண்ணாமலை தான் இதற்கெல்லாம் காரணம். அண்ணாமலை இந்த பொறுப்பு எல்லாத்தையும் யார்கிட்ட கொடுத்துருக்காரு அப்படின்னா முத்திட்ட கொடுத்துருக்காரு. மனோஜ் வந்து ஒரு டம்மி பீஸ் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். மனோஜ் ஒரு பக்கம் அவர் தேடுவார், முத்து ஒரு பக்கம் அவர் தேடுவார். ஸோ இந்த ரெண்டு குரூப்பில் யாரோ ஒரு குரூப் கண்டுபிடிக்கும் அப்படின்னு சொல்லுது நமக்கு நல்லா தெரியும். அதுவும் முத்துவோட குரூப் தான் கண்டுபிடிக்கும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். முத்து பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா இருக்காங்க அண்டு சுருதி ரவி இவங்க எல்லாரும் முத்துவுக்கு ஆதரவாக தான் நிற்கிறாங்க. ஏன்னா முத்து பக்கம் ஒரு நியாயம் இருக்குது, முத்து பேசுகிறதுல ஒரு சரியான விஷயம் இருக்குது அப்படின்றத சுருதி வந்து லேட்டராக ஆரம்பத்தில் வந்து முத்துவை பற்றின விஷயங்கள் அவங்களுக்கு தெரியல போது இவங்க வந்து முத்துவை ஒரு எதிரி, ஒரு கெட்டவன் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. நாட்கள் போக போக முத்துவோட கேரக்டர் என்ன, முத்துவோட குணம் என்ன அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டு முத்து எப்படிப்பட்டவர் அப்படின்றத அவங்க அனலைஸ் பண்ணி இப்போ அவங்க முத்து பக்கத்தில் நிற்கிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் என்ன, முத்துவை பற்றி அவங்க புரிஞ்சுக்கிட்ட போய் அதுதான் முக்கியமான ரீசன் அப்படின்னு சொல்லலாம். முத்துவை அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் எபிசோடு எதை நோக்கி போக போகுது அப்படின்னா அந்த பணத்தை யார் கண்டுபிடிக்க போகிறா அப்படின்றத நோக்கி தான் போக போகுது. நிச்சயமாக நம்ம முத்து கண்டுபிடிப்பார் அப்படின்றது நமக்கு ரிசல்ட் நல்லா தெரியும். ஆனால் எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எப்பயுமே இருக்கும். ஏன்னா இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு போலீஸ் செய்ய வேண்டிய விஷயத்தை நம்ம முத்து செய்ய போகிறாரு. ஆனால் அவருக்கு நிறையா இடம் தெரியும், 4-5 பேர் தெரியும், நல்ல மனுஷங்களை தெரியும். ஸோ இவருக்கு அப்படின்னா உதவி செய்கிறதுக்கு நிறையா பேர் வருவாங்க. அவங்கள வச்சு உதவி கேட்டு ஈஸியாக நம்ம முத்து கண்டுபிடிச்சிடுவார். ஆனால் மனோஜ் அப்படி கிடையாது. யாரு கூடயும் ஒழுங்காக பழக மாட்டார், எல்லாருக்கிட்டையும் பணம் பார்த்து பழகுவார். ஸோ இப்படி ஒரு கேரக்டர் அப்படின்றதுனால அவரால் எந்த ஒரு விஷயமும் அவ்வளோ ஈஸியாலாம் இந்த விஷயத்தில் முடிவெடுக்க முடியாது. அதே மாதிரி விஜயாவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ தாண்டா அந்த பணத்தை கண்டுபிடிக்கணும், நீ வந்து ஒன்றுக்கு உதவாதவன், உனக்கு வந்து எதுவுமே திறமை கிடையாது, உனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி வீட்டில் உள்ள எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மனோஜ், நீ இந்த விஷயத்தில் உண்மை என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சி நீ யார் அப்படின்றத நிரூபிக்க வேண்டிய ஒரு டைம் இது, ஒரு காலகட்டம். இந்த விஷயத்தை மட்டும் நீ சரியாக பண்ணிட்ட அப்படின்னா இதுக்கப்புறம் உன்னை யாருமே எதிர்த்து பேச முடியாது, நீ தான் ராஜா, நீ தான் கிங்கு அப்படின்ற மாதிரி சொல்லியெல்லாம் நம்ம விஜயா ஏற்றி விட்றாங்க. ஸோ அவங்க என்ன ஏற்றி விட்டாலும் டம்மி பீஸ் வந்து என்றைக்குமே டம்மி பீஸ் தான். நம்ம மனோஜ்ன்றது என்றைக்குமே டம்மி பீஸ் தான். அவர் வந்து எக்காரணத்தை கொண்டு மாற்ற முடியாது, அவர் மாறவும் மாட்டார். ஸோ மாற்ற முடியும் மாற்ற முடியாது அப்படின்றத விட அவர் மாற மாட்டார் அப்படின்றத நிதர்சனமான உண்மை. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், நம்ம மனோஜ் வந்து கொஞ்சம் கூட ஒரு என்ன சொல்ல ஒரு சகிப்புத்தன்மை கிடையாது, அதே மாதிரி ஒரு நல்ல எண்ணங்கள் கிடையாது. எப்படியாவது நம்ம முத்து மீனா விழ வைக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயங்களை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணியும் அதே மாதிரி தான். ரோகிணிக்கு இப்போ இருக்கிற பெரிய பயம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த கவனமும் அவங்க மேலே திரும்பிருச்சு. விஜயா ஒரே ஒரு வார்த்தையாக சொல்லிட்டாங்க, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாதுமா, எனக்கு அந்த 27 லட்ச ரூபா வேணும், நீ உங்கள் மாமா கிட்ட கேட்டு வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுவும் இவங்களுக்கு டேஞ்சர் தான், அதுவும் இவங்களுக்கு பிரச்சனை தான். ஏன் அப்படின்னா இப்போ அவங்க வந்து காசு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இப்போ வந்து மாமா அப்படின்னு சொல்லி யாருமே கிடையாது. மேபி அவர் வந்து கொடுத்தாருன்னா ஒரு 2 கிலோ கறி வேணா கொடுப்பாரு மணி, அதை தாண்டி அவர் கொடுக்கறதுக்கு வந்து வேற ஒன்றும் கிடையாது. 27 லட்ச ரூபாய்க்கு பாவம் அந்த மனுஷன் எங்கே போவார்? ஸோ அவரும் சிக்கணும். இப்போதாங்க ஹைலைட்டு. ஏன்னா இப்போதான் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காரு நம்ம முத்து. ஒருவேளை அப்படி விசாரிச்சு ஏதோ ஒரு இடத்துல நம்ம ப்ரௌன் மணியை பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம சம்பவமாக இருக்க போகுது. ஏன்னா இப்போ ரோகிணியோட சம்பவங்கள் அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து இந்த மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கார் இல்லையா? ஒரு விஷயம் தெரிய வருது, அந்த நடிகருக்கும் நிச்சயமாக கதிர்க்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சாலும் பட் அது என்ன ஏதுன்னு உறுதிப்படுத்தலை. ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, ரெண்டு பேரும் பார்ட்னர் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாரு. சரி, இதுக்கிடையில் இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுமாங்க, முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகும்போது அங்கே ஒரு தம்பதிகளுக்கு வந்து 60ஆம் கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா அவங்க கூட வந்து யாருமே இல்லை. இதை பார்த்த முத்து மீனாவுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. என்னம்மா சொல்கிறீங்க, உங்களுக்கு யாருமே இல்லையா அப்படிங்கும்போது எனக்கு எல்லாருமே இருக்காங்கப்பா, பட் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு எங்களை வந்து டீலில் விட்டுட்டாங்க, நாங்கள் வந்து தனியாக தான் இருக்கோம், என்னதான் சொத்து இருக்குது பணம் இருக்குது எல்லாம் இருந்தாலும் பட் நாங்கள் வந்து ஒரு நல்ல நிலைமையில இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அப்போ தான் மீனாவுக்கு ஒரு ஐடியா தோணுது. மீனா கேட்குறாங்க, எங்கேருந்துமா நீங்கள் வர்றீங்க, உங்கள் ஊர் எந்த ஊர் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நாங்கள் இந்த மாதிரி மலேசியாவில் இருக்குமா, மலேசியாவிலேருந்து வர்றோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனாவுக்கு ஒரு யோசனை வருது. ஏங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எப்படி சுற்றினாலும் இவங்க வந்து மலேசியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா முத்து கூட அந்த விஷயத்தை யோசிக்கல, ரோகிணியை பற்றி என்ன விசாரிக்கணும், ரோகிணியோட அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்றத கேட்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரோகிணி வந்து சொன்ன பொய்க்கெல்லாம் ஒரு முடிவுரை எழுதணும் அப்படின்னா இந்த மாதிரி மலேசியாவிலேருந்து நிஜமாவே ஒரு ஆள் வந்திருக்காங்க அப்படின்னா மலேசியாவில் என்னம்மா எந்த ஏரியா அப்படின்னு கேட்கும்போது ரோகிணி அவுட்டு, மாட்டிக்கிடுவாங்க, தப்பிக்க முடியாது. ஏன்னா மலேசியாவில் எந்த ஏரியா அப்படின்னு கேட்டால் அவங்க KK நகர் முனிசிபாலிட்டி காலனி அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க, இல்லைனா துபாய் குறுக்கு வந்து துபாய் மெயின் ரோடு அப்படின்ற மாதிரி சம்திங் ஏதோ சொல்லி விஷயத்த மாட்டிக்கிடுவாங்க, வளரிடுவாங்க. ஏன்னா எங்கே இருக்காங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்றது பெரிய பிஸ்னஸ் மேன் தெரியாமையாக இருக்க போது. ஏன்னா சின்ன பிஸ்னஸ் மேனாக கூட கொஞ்சம் கஷ்டம். ஆனால் ரோகிணி சொல்லி வச்சது மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன், ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு சின்னதா அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை விட்டுட்டு ரோகிணி வந்து எக்ஸ்ட்ராவாக பில்டப் கொடுக்கணும், அப்போ தான் நமக்கு மரியாதை கிடைக்கும் மதிப்பு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக எங்கள் அப்பா மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன் அப்படின்னு சொன்னால் இவங்க ஏதோ 4 பேப்பரை பிரித்து மேய்ஞ்சிட்டு வந்து சொல்ல போகிறாங்க. என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா அவரையே மேபி சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. வந்திருக்கார் இல்லையா, உங்களுக்கு இவர் தெரியுமா, இவர் தான் எங்கள் அப்பா அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா ஏமா அந்த பிஸ்னஸ்மேனே நான் தான்ப்பா அப்படி சொன்னாங்கன்னா செம்ம மாசாக இருக்கும். பட் அது நடக்காது. மேபி அந்த மாதிரி சொன்னாங்களா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ரோகிணி மாட்டிக்கிடுவாங்க, அதோட வந்து அவங்க கதையே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால அந்த விஷயம் நடக்காது அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனால் நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணிக்கு இதுக்கப்புறம் ஒரு விஷயம் கூட நல்ல விஷயமா நடக்கக்கூடாது அப்படின்றத தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ரோகிணி இப்போ வரைக்கும் தப்பை மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி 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 அவங்க பண்ணுற எல்லா விஷயங்களும் தப்பாக மட்டும்தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. அதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்குது. என்னடா இது, அவங்க தப்பு பண்ணாலும் அவங்க மாட்டிக்கிறாங்க, அவங்க தப்பிச்சிடுறாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக நடந்த பிரச்சனையில் கூட இதே இடத்துல மீனா இருந்தாங்கன்னா அவங்களோட பனிஷ்மெண்ட் என்ன மாதிரி இருக்கும்? ஏதோ சத்யா பண்ண தப்புக்காகவே மீனா வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொன்ன விஜயா இப்போ மீனாவே அதை தப்பு பண்ணியிருந்தா இந்நேரம் மனோஜ் இடத்துல மட்டும் முத்துவும் மீனாவும் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதாங்க. விஜயா இந்த வீட்டை உண்டு இல்லைன்னு பண்ணி ஒரு பெரிய ஒரு பூகம்பமே வெடிக்கிற மாதிரி செஞ்சுருப்பாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும், அதாவது ரோகிணி மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் மீனா முத்து இல்லை அப்படின்றதுனால தப்பிச்சிட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ எது எப்படியோங்க ஹைலைட்டாக போய்கிட்டு இருக்குது. ஆனால் இருந்தாலும் சில ரொம்ப சர்க்கிள்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. கொஞ்சம் அந்த விஷயங்கள்லாம் மாற்றினாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா என்ன தான் நல்லா போகுது அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தாலும் பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் இவங்க இன்னும் கதைக்குள்ளே வர மாட்டேங்கிறாங்க. கதை வந்து ரோகிணியை சுற்றி தான் நகரணும். ரோகிணி வந்து யார் என்ன ஏது அப்படின்ற உண்மையை நம்ம முத்து கண்டுபிடிக்க முயற்சி செய்யணும். ஏன்னா முத்துவுக்கு சம்மந்தம் இருக்குது. ஏன்னா முத்து வந்து அப்பப்போ சந்தேகப்படுறாரு ரோகிணி மேலே. இவங்க வந்து ஏதோ தப்பு இருக்குது, பார்லர் மேலே ஏதோ தப்பு இருக்குது, பார்லர் ஏதோ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்குது, அது பெரிய தப்பாக இருக்க போகுது. ஏன்னா சின்ன சின்ன தப்பாக மறைச்சிருக்கா அப்படின்னா கண்டிப்பாக பெரிய தப்பெல்லாம் மறைக்க போய் தான் சின்ன தப்பு மட்டும் வெளியே தெரியுது அப்படின்ற மாதிரி முத்து கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் அவர் கண்டுபிடிச்சாலும் என்ன பிரச்சனை அப்படின்னா நிரூபிக்கிறதுக்கு ஆதாரம் இல்லை. ஆதாரம் இல்லை அப்படின்னா இவர் தேடவே இல்லை. தேடினா தானே ஆதாரம் இருக்கும். ஸோ இவர் தேடவும் இல்லை, ஆதாரம் கிடைக்கல. என்னைக்கு ரோகிணியை பற்றின விஷயங்களை தெரியணும் அப்படின்றதுக்காக தேட ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு ஒவ்வொரு உண்மையாக தெரிய வரும். ஆனால் இதுக்கப்புறம் அவங்க தேட போகிறது ரோகிணியை பற்றின விஷயங்கள் கிடையாது, கதிரை பற்றின விஷயங்கள். அண்ணாமலை கொடுத்த ஒரே ஒரு விஷயத்துக்காக நீ பண்ணுறா எப்படியாவது அவனை கண்டுபிடிச்சி அந்த 30 லட்ச ரூபாய் வாங்கணும். வாங்கலை அப்படின்னா அது மனோஜுக்கு மிகப்பெரிய பிஸ்னஸ் லாஸுங்க. ஏன்னா அந்த 30 லட்ச ரூபா போச்சு அப்படின்னா டீலருக்கு பணம் கட்டணும், சந்தோஷிக்கு பணம் கொடுக்கணும். சந்தோஷிக்கு பணம் கொடுத்தாதான் அந்த பணம் வந்து இவங்களுக்கு கிடைக்கும், அதாவது பொருட்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. மறுபடியும் போய் சந்தோஷி காலில் விழுகணும். சந்தோஷி யாரை நம்பி கொடுப்பாரு? மனோஜை நம்பி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஆனால் முத்துவை நம்பி கொடுப்பாரு. ஸோ மறுபடியும் முத்து காலில் விழுகணும். இவங்களுக்குலாம் இது தேவைதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவைதான். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் முத்து மீனா வந்து ரொம்ப அலட்சியமாக நினைக்கிறது, ஒரு அற்பமாக பார்க்குறது, சி நீங்களாம் என்ன மனுஷங்க, நான் தெரியுமா பிஸ்னஸ் மேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம மனோஜ் கிட்ட இருக்கிற ரொம்ப கெட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மேபி அவர் குறைச்சிக்கிட்டார் அப்படின்னா அவர் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் எபிசோட் களைகட்ட போகுது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அம்மாவை மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க. அவங்கள வந்து இந்த வீட்டுக்கு கூட்டு வர போகிறாங்க. இனி அவங்க பண்ணுற விஷயங்கள் தான் அலப்பறையாக இருக்க போகுது. ஏன்னா அவங்க வந்து ஊருக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னப்போ அவங்களுக்கு வந்து சொந்தக்காரங்க யார் இல்லை அப்படின்றதுனால அவங்களுக்கு விருந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம மீனா கூப்பிட்றாங்க. முத்துவுக்கு வந்து ஆரம்பத்தில் அவருக்கு வந்து ஒன்றுமே தோணலை, எதுக்காக இவங்களை கூப்பிட்டு வந்து மீனா விருந்து கொடுக்க சொல்கிறா அப்படின்ற மாதிரி எதுவுமே தோணலைனாலும் மீனா வந்து ஒரு கட்டத்தை சொல்கிறாங்க, எங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இவங்க வந்து மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க, ரோகிணியை பற்றின விஷயங்களை நம்ம விசாரிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும், ரோகிணி அப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்ற தகவல் வேணும் அப்படின்னா இவங்களை நம்ம கூட்டு வந்துடலாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் முத்துவுக்கே தோணுது, ஆமாம் மீனா சொல்கிறது சரிதான், இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரோகிணி மாட்டுறதுக்கான வழிகள் நிறையா இருக்குது அப்படின்றத ரொம்ப லேட்டராக தான் முத்து புரிஞ்சுக்கிறாரு. லேட்டராக புரிஞ்சு என்ன பண்ண, அதான் அப்போவாது புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. முத்துவுக்கு இருக்கிற அறிவுக்கு இப்போவாது புரிஞ்சிச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ இவங்களை வீட்டுக்கு கூட்டு போக போகிறாங்க, அங்கே மலேசியாவில் தான் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம முத்து தான் அந்த சம்பவத்தை செய்ய போகிறாரு. ரோஹிணியை கூட்டு போய் இவங்க அப்பா தான் மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ்மேன், உங்களுக்கு தெரியுமா அந்த பிஸ்னஸ்மேன் இப்போ கூட அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் இருக்காங்களே அவங்க தான் அந்த பிஸ்னஸ்மேன் அப்படின்னு சொல்ல, இப்போ யாரம்மா அரெஸ்ட் பண்ணாங்க, அப்படி யாரும் எனக்கு தெரிஞ்சு அரெஸ்ட் பண்ணலையே பெரிய பிஸ்னஸ்மேனை அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல போகிறாரு. அவர் வந்து வர வரைக்கும் சரியான காமெடி, சரியான ஃபன்னாக இருக்க போகுது. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் ரோகிணி பிராடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த குடும்பம் ஏமாறுறதுக்கே அளவெடுத்து செஞ்ச குடும்பம் அப்படின்னா அது நம்ம முத்து மீனாவோட குடும்பம் தான். அந்த ஒரு ரீசனை வச்சு தான் இவங்க இப்போ வரைக்கும் அவ்வளோ தூரத்துக்கு எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது அவங்களுக்கு வசதியாகப்படுது, இவங்க யாருமே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இதுக்கப்புறம் இதே விஷயங்கள் நடந்தது அப்படின்னா யாருக்கு நல்லதோ இல்லையோ, ரோகிணிக்கு ரொம்ப நல்லது. ரோகிணி நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்கடா, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க மாஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கடைசி வரைக்கும் இவங்க லூஸாக தான் இருக்கணும். ஏன்னா இப்போ வரைக்கும் எல்லாரையும் லூஸு மாதிரி தான் ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, லூஸாக தான் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் செய்ய போகிறாங்க. இந்த முறை ரோகிணிக்கு மேலே மிகப்பெரிய சந்தேகம் வரப்போகுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா பேசிக்காக எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் ப்ரூஃப் இல்லாமல் அந்த மாதிரி தான் சந்தேகம் வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இதுக்கப்புறம் வந்து அப்படி சந்தேகம் கிடையாது. முத்துவுக்கு நேரடியாகவே சந்தேகப்பட போகிறாரு. கண்டிப்பாக ரோகிணி மேலே ஏதோ தப்பு இருக்குது, மிகப்பெரிய தப்பு இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்க போகிறாரு. புரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது அந்த உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி களம் இறங்க போகிறாரு. ஏன்னா சும்மா பேசிக்கிட்டே இருந்தால் எதுவுமே வேலைக்காகாது. அதுக்கு பதில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், உண்மை என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும். சும்மா சொல்லிக்கிட்டு ரோகிணி மேலே சந்தேகமாக இருக்குது, ரோகிணி மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அங்கே எதுவுமே வேலைக்காகாது. அதுக்கு பதில் இறங்கி என்ன ஏது உண்மை என்ன அப்படின்றத அலசி ஆராயும் போது தான் பல உண்மைகள் வெளியே வரும். சும்மா உட்காந்துருந்துட்டு நம்ம கண்டுபிடிச்சிருவோம் ரோகிணி மேலே டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த பயனும் கிடையாது. ஸோ உண்மை என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்ம முத்து மீனாவுக்கு இதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னா ரோகிணி மனோஜ் ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ளே இல்லைனா மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாராலையும் நிம்மதியாக இருக்க முடியும். இவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருந்துட்டு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது. ஏன்னா இவங்க பண்ணுற விஷயங்கள் அப்படி. அப்போ தாங்க இந்த தேவையில்லாத கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிச்சயமாக இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு நடக்க போகுது. அது ரோகிணி மனோஜுக்கு பேரிடியாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மனோஜ் ரோகிணி அப்படின்றத விட ரோகிணி தான் இங்கே முக்கியமான விஷயம். மனோஜை கூட ஒரு வகையில் சேர்த்துக்கலான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ரோகிணி அப்படி கிடையாது. ரோகிணி பண்ண வேலைக்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்த்து வச்சு ஒரு மிகப்பெரிய தண்டனை கிடைக்க போகுது. அந்த மாதிரி தண்டனை இது வரைக்கும் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன் ரோகிணியே தனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட எடுத்து நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க.
ஸோ அதுதாங்க இதுக்கப்புறம் வர ஹைலைட்டு. ரோகிணியோட வேஷம் களையப்போது. என்னெல்லாம் சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே பொய் சொன்னாங்க. ஏன்னா அந்த பொய் மட்டும் பொய் ஆயிடுச்சு, மலேசியாவில் தான் அவங்க அப்பா இருக்காங்க அப்படின்ற விஷயம் மட்டும் பொய் அப்படின்னு சொல்லி தெரிய வந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ பெரிய உண்மை சொல்லியிருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து அங்கே அவங்களுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணாது. ஏன்னா இதுவே மிகப்பெரிய பொய் அப்படின்றப்ப இனி ரோகிணி சொன்னால் எல்லாமே பொய்யாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வெளிச்சத்துக்கு வந்துடும். இந்த விஷயத்தில் கடைசியாக நடந்த பிரச்சனையில் மனோஜும் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்றதுனால தான் விஜயா கொஞ்சம் அமைதியாக போயிட்டாங்க. ஸோ அந்த விஷயத்தில் மனோஜ் மட்டும் சம்மந்தப்படலை, இல்லை மனோஜுக்கும் அந்த விஷயத்துக்கு சம்மந்தம் கிடையாது, முழுக்க முழுக்க அது ரோகிணியோட மிஸ்டேக் அப்படின்னு சொல்லியிருந்தா விஜயா வந்து இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் ஆடி இருப்பாங்க. அந்த விஷயத்தில் மனோஜுக்கு சம்மந்தம் இருக்குது அப்படிங்க போய் தான் விஜயா கொஞ்சம் அடங்கி போயிருக்காங்க. மேபி இதுக்கப்புறம் மாற்ற விஷயத்தில் ரோகிணி மட்டும்தான் சிக்கினாங்க அப்படின்னா ரோகிணியோட நிலைமை ரொம்ப கதிகலங்கி ரொம்ப கேவலமாக போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா அவங்களோட ஆட்டமே முடிஞ்சிடும், இதுக்கப்புறம் க்ளோஸ். அவங்க நினச்சா கூட சில விஷயங்கள் பண்ண முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இதுக்கப்புறம் அவங்க என்ன ஒரு தப்பில் மாட்டினாலும் அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட அவங்க அந்த வீட்டில் இருக்கவே முடியாது. ஏன்னா இதுக்கப்புறம் சும்மாவே விட மாட்டாங்க ரோகிணியை. ரோகிணி பண்ண விஷயங்கள் ஒரு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்குதுங்க, இது சும்மா சொல்லிட முடியாது. அவங்க வந்து இந்த விஷயத்துல தான் தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லிட முடியாது. இன்னும் பல விஷயங்கள் தண்டனை கிடைக்காத விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து நம்ம ரோகிணிக்கு ஆப்பு தான், அந்த ஆப்பு மட்டும் நடக்கணும் அப்படின்றதா நம்மளோட ஆசை. நம்ம அதுதான் வலிமேல் விழி வைத்து காத்திருக்கோம். என்னைக்குடா இவங்களை பற்றின விஷயங்கள் வெளியே வரும், என்னைக்குடா ரோகிணி பற்றின உண்மையை விஜயா புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி நம்மளும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நிச்சயமாக நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட் கொஞ்சம் சீக்கிரம் நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் கதை எப்படி போகுது அப்படின்னா மனோஜ் ரோகிணி அந்த வீட்டை விட்டு போயிடுவாங்க, வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது, வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி முத்து மீனா அதே வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. இவங்க ஒரு பக்கம் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அவங்க ஒரு பக்கம் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. முத்து மீனா அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மனோஜ் ரோகிணி அப்படி கிடையாது. அவங்களுக்கு பிஸ்னஸில் லாஸ் வரும்போதெல்லாம் முத்து மீனா தான் இந்த பிரச்சனை காரணம், அவங்கள நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள எப்படியாவது பழிவாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி வன்மத்தோட சில விஷயங்கள் பண்ண போகிறாங்க. அப்போ தான் முத்து தான் யார் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். சும்மா இவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் அது வேலைக்கே ஆகாது. எதிரியாக பார்க்க ஆரம்பிக்கணும். என்னைக்கு இவங்க எதிரியாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்களோ அன்னையிலிருந்த எபிசோடு வந்து செம்மையாக இருக்க போது. அது வரைக்கும் பெருசளவு சொல்ல முடியாது. இப்போதைக்கு ஒரே ஒரு விஷயம் தான், ரோகிணி பற்றின விஷயங்கள் வெளியே வரணும், ரோகிணி யார் அப்படின்ற உண்மை வெளிச்சத்துக்கு வரணும். இது மட்டும் தான் நம்ம எதிர்பார்த்து நடந்துகிட்டு இருக்குது. நிச்சயமாக அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. அண்டு இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் பண்ணுற தொழில் தான். அந்த தொழிலுக்கும் ஒரு பேர் ஆபத்து வரப்போது. மனோஜ் இந்த முறை காசை மட்டும் ரிட்டர்ன் பண்ணலை அப்படின்னா அவருக்கு அடிமேல் அடி தான் கிடைக்க போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்க்கிள்கள் அவருக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் ரோஹிணிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவங்களும் ஹெல்ப் பண்ணி அழகாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் போகிற போக்க பார்த்தா இதுக்கப்புறம் விழுகிற அடி வந்து ரெண்டு பேருமே சமாளிக்க முடியாது. ஏன்னா இப்போ இந்த 30 லட்ச ரூபா கொடுத்தா தான் டீலர் வந்து அடுத்து டீல் பண்ணிக்கிடுவாங்க. இவர் வந்து இந்த 30 லட்ச ரூபாய் ஒழுங்காக எடுத்து கொடுக்காம டீலருக்கும் பொருள் எதுவும் கொடுக்காம இருந்தார் அப்படின்னா அவரோட நிலைமை யோசிச்சு பாருங்க. டேய் நீ வந்து எதுக்குமே சரிப்பட மாட்ட, நீ பிஸ்னஸ் பண்ணதான் லாய்க்கே இல்லாத ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி அவ்வளோதான் மனோஜை வந்து கை கழுவி விட்டுறாங்க. நீ இதுக்கப்புறம் பிஸ்னஸ்க்கு வேண்டாம்ப்பா, அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு சொல்லிடுவாங்க. அதான் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். போகிற போக்க பார்த்தா அப்படி தான் தெரியுது. மனோஜ் கடையை சீக்கிரமே மூட தான் போகிறார் அப்படின்றது ரொம்ப நல்லா தெரியுது. முத்து சொன்ன வாக்கு பழிக்க போகுது. அப்படி மட்டும் அந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா உண்மையிலே செம்ம ட்ரீட்டாக இருக்கும் நமக்கு. கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் சூப்பராக நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றுக்கிறது கிடையாது. Thank you for வாட்சிங்.